இந்த வேளையிலே மறுபடியும் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதில் பங்கு பெற்றிருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டின் எல்லையிலே முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவுக்குள்ளே போகிறோம். சுவிசேஷம் ரொம்ப வரல, திருநெல்வேலிக்குள்ளே கூட வரல, ரேனியஸ் ஐயர் திருநெல்வேலிக்கு வரல. அப்படிப்பட்ட ஒரு காலம். விஜயராமபுரம் என்ற ஒரு கிராமம், சாத்தான்குளம், முதலூர் அந்த ஏரியாவில் அந்த விஜயராமபுரம் அந்த கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் அப்பா அம்மா இல்லாத இறந்து போயிட்டாங்க. ஒரு சின்ன பையன், சின்னமுத்து அவன் பேர், சின்னமுத்து, ஒரு ஏழை பையன். அவங்க வீட்டில் படித்தவங்க கிடையாது, அவங்க ஊரில் ஸ்கூல்லாம் கிடையாது, அப்போல்லாம் மிஷினரிமார் வரல, இயேசுவை பற்றி கேள்விப்படாத காலம். திருநெல்வேலி பகுதிகளிலே இயேசு அறிவிக்கப்படாத ஒரு காலம். சின்னமுத்து என்கிற பையன் அப்பா அம்மா இல்லாதனால அவனுடைய சித்தப்பா வீட்டில், சித்தி வீட்டில் அவன் வேலை செய்யிட்டுருக்கான். வேலை செய்து சாப்பிட்றான். ஆனால் அடிக்கடி அவனுக்கு அடி விழும். சின்ன தப்பு பண்ணால் அவனுக்கு பலம் பயங்கரமான அடி விழும். அவன் அந்த அடி தாங்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் படுத்திருப்பானான். என்ன ஒவ்வொரு நாளும் என்னை அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, திட்டுறாங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியே இல்லை, அரவணைக்கும் ஒரு அம்மா இல்லை, அப்பா இல்லை, கவலையோடு அவன் படுத்திருப்பானான். அப்போது அந்த காலத்தில் அந்த மாட்டு மாட்டு வண்டி தடம், வண்டிப்பாதை தடம். அந்த விஜயராமபுரம் பக்கத்திலோடி ஒரு வண்டிப்பாதை உண்டு. அந்த வண்டிப்பாதை கிட்டத்தட்ட கடற்கரையிலிருந்து அந்த சாத்தான்குளம் வழியாக, அந்த விஜயராமபுரம் வழியாக அப்படியே திருநெல்வேலி, அப்படியே ராஜபாளையம் வரைக்கும் அந்த ரோடு போகும். அது ரோடு இல்லை, வண்டிப்பாதை. வண்டிப்பாதைன்னா ரொம்ப ஒரு அது ரோடு மாதிரிலாம் இருக்காது, பள்ளமேடு கல் இப்படி தான் கிடக்கும். ஆனால் வண்டி போகலாம். அது பக்கத்தில் இவங்க வீடு. இந்த சின்ன தம்பி ராத்திரியெல்லாம் தூக்கம் வராமல் என்னை அடித்து கொல்றாங்களே, எங்கேயாவது ஓடிடணும் எங்கேயாவது ஓடிடணும் இப்படியே நினைப்பானாம். அந்த மாட்டு வண்டி சத்தம் கேட்கும்போதெல்லாம் முழிச்சே கிடப்பானாம். அந்த காலத்தில் திருடர்களுக்கு பயந்து வழிக்கொள்ளை நிறையா இருக்கும். திருநெல்வேலி, அப்படியே ராமநாதபுரம், அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டி பாதையில் வழிக்கொள்ளை நிறைய இருக்கும். அதனால் ஒரு ஐம்பது வண்டி ஒன்றா சேர வரைக்கும் வெயிட் பண்ணுவான். இந்த தெற்க இருந்து வாழைப்பழ கொலை, கருப்பட்டி இதெல்லாம் வண்டிகளில் மொத்தமாக சவுத்துலேருந்து நார்த்துக்கு வரும். சவுத்துலேருந்து நார்த்துக்கு வந்துகிட்டே இருக்கும். ஐம்பது வண்டி சேர்ந்த பிறகு தான் எல்லோரும் புறப்படுவாங்க. ஒரு இருபது வண்டி சேர்ந்தால் கூட புறப்பட மாட்டாங்க. ஐம்பது வண்டி சேர்ந்தால் எப்படியும் ஒரு வண்டிக்கு மூணு பேர் இருப்பாங்க, திருடங்களை எதிர்க்கலாம். அதனால் வண்டி மொத்தமாக போகும். இந்த நடு ராத்திரி விடிய காலங்கள்லாம் புறப்படுவாங்க. அப்போ இந்த மாட்டு வண்டி மணி சத்தம், அந்த மாட்டில் கழுத்தில் ஒரு மணி கட்டியிருப்பாங்க. அந்த ஐம்பது வண்டி மாடு, அந்த வண்டி மணி சத்தம் அந்த ராத்திரி வந்து ஒரு அழகான ஒரு ரீங்காரம் போல் அது கேட்கும். ஆனால் அதை கேட்கும் போதெல்லாம் இவன் முழிச்சே கிடப்பான். இந்த வண்டிக்காரங்க பின்னாலே நம்ம போயிட்டேன்ன, அவங்க எங்கோ போகிறாங்க, எத்தனையோ மைல் போகிறாங்க, நம்மளும் அவங்களோட போயிட்டானே அப்படின்னு நினச்சிட்டே இருப்பானான். ஒரு நாள் அவங்க சித்தப்பா சித்தி எல்லாருமே இவனை ரொம்ப கஷ்டப்பட்டதுனால படுத்துனதுனால அவன் யாருக்கும் எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது அவன் எழும்பிட்டான். கையில் ஒன்றும் பார்சல் கிடையாது, அவனுக்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் கிடையாது, உடுத்த உடையோட வேறு ஒன்றுமே அவன் கையில் ஒன்றும் கிடையாது. அவன் எப்பவும் ஒரு சின்ன கம்பு வச்சுருப்பான், இந்த பாம்பு அடிக்கிறதுக்கு, அந்த காடுகளில் பூச்சி ஈச்சி இதெல்லாம் அடிக்கிறதுக்கு. அந்த கம்பு அவனுக்கு பழக்கப்பட்ட கம்பு. அந்த கம்பை கையில் வச்சுக்கிட்டு இந்த வண்டி சத்தம் பின்னாலே போய் அந்த வண்டிக்காரன் ஐம்பது வண்டி போகுது, அதோடு சேர்ந்துக்கிட்டான். வண்டியிலே ஏற்ற மாட்டாங்க அவங்க, யாரோ வண்டிக்கு பின்னாலே வந்துகிட்டே இருந்திருக்கான். எங்கே விஜயராமபுரம் சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து வண்டிக்கு பின்னாலே ராத்திரி நடந்து வந்தவன் அந்த தாமிரபரணி ஆற்றை கடறணும். அந்த காலத்தில் பாலம் கிடையாது, தாமிரபரணி ஆற்றில் பாலம் கிடையாது, தண்ணியை கடறணும். ஆனால் அதுக்குன்னு சொல்லி கற்களை போட்டு கொஞ்சம் மேடை ஆக்கியிருப்பாங்க. தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வண்டி போகிறதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பாறைகள் போட்டு வண்டி கொஞ்சம் விழுந்துடாமல் போகக்கூடிய தண்ணிக்குள்ளே ஒரு மேடு இருக்கும். அந்த மேட்டு பக்கத்தில் ஐம்பது வண்டிக்காரங்களும் காலை சாப்பாடு சாப்பிடுவாங்க. கெட்டு சோறு வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் நம்ம புளியோதரை சொல்கிறோம்ல, அதை மாதிரி கெட்டு சாதத்தை துணியில் கட்டி ரெண்டு நாளுக்கு முன்னாலே தொங்க போட்டுருவாங்க. அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அந்த கட்டு சாதம் அப்படி கட்டியாக இருக்கும். அதை வந்து கத்தியை வச்சு தான் வெட்டுவாங்க, கைப்படாமல். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் ஏழு நாளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கட்டு சாதம் வச்சுருப்பாங்க. அந்த கட்டு சாதத்தில் ஒரு சின்ன பகுதியை கட் பண்ணி சாப்பிட்டுக்கிடுவாங்க, மீதி அப்படியே துணியில் கட்டிடுவாங்க. அந்த தாமிரபரணி ஆற்று பக்கத்தில் எல்லா டிரைவர் டிரைவருங்கன்னா வண்டிக்காரங்க மற்றவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. இவன் பாவம் போல் பசியோடு உட்காந்துருக்கான். அப்போது ஒரு வண்டிக்காரரு, ஏ நீ எங்கள் பின்னாலே நடந்தே வந்துட்டுருக்க, நீ ஏன் ஊரை விட்டு வந்த? அவன் கதையை கேட்குறாரு. அவன் அப்பா அம்மா இல்லை, என்னை வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, அதான் அப்படியே நான் வண்டிக்கு பின்னாலே வந்துட்டேன். அவன் கதையை சொன்னோன்னே அவனுக்கு கொஞ்சம் கெட்டு சாதம் கொடுக்குறாரு. அவன் அதை சாப்பிட்டுக்கிட்டான். சாப்பிட்ட பிறகு வண்டி மேலே ஏற்றிக்கிறார். வண்டி மேலே ராஜபாளையம் வரைக்கும் வந்துடுறான். ராஜபாளையம் மார்க்கெட்டு, பெரிய மார்க்கெட்டு அந்த காலத்தில் ராஜபாளையம் மார்க்கெட்டு. அந்த ராஜபாளையம் மார்க்கெட்டில் கொஞ்சம் வண்டிகள், பழங்கள், கருப்பட்டி இதெல்லாம் இறக்குவாங்க. இறக்குறதுல அவன் ஹெல்ப் பண்ணியிருக்கான். அவன் நல்ல சுடு நல்ல துடு துடுப்பாக வேலை செய்கிறதுனால அந்த வண்டிக்காரர் பார்த்தாரு, நீ வண்டியிலே இருப்பா, நீ நல்லா வேலை செய்கிற சொல்லி அவனை சேர்த்துக்கிறாரு. வண்டியில் இறக்குன பிறகு மறுபடியும் சரக்கை ஏற்றிட்டு அவங்க அடுத்தது தஞ்சாவூர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. ஒரு பத்து நாள் கழித்து போகிறாங்க. தஞ்சாவூர் மார்க்கெட்டுக்கு அவன் பரப்புறான்.
அவனை ஆயத்தப்படுத்துகிறாங்க. இப்போ வண்டிக்காரரோட இவனும் வண்டி அடிக்க ஆரம்பிச்சிடுறான். வண்டி வண்டிக்காரருக்கு ரெஸ்ட் கொடுக்குறான். கூடையை சேர்ந்து தஞ்சாவூர் மார்க்கெட் வரைக்கும் வண்டியிலே வர்றான். அவங்களுடைய கெட்டு சாதத்தை கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுக்கிடுறான். தஞ்சாவூர் மார்க்கெட்டில் மார்க்கெட்லேயே ஒரு சின்ன ஜாமானம் இறக்குறது ஏற்றுறது இந்த மாதிரி ஒரு வேலை அவனுக்கு அவனாகவே வாங்கிடுறான். கொடுக்குறத சாப்பிட்டுக்கிடுறான். அந்த சந்தையிலே படுத்துக்கிடுறான். அப்போ சின்ன பையன், கிட்டத்தட்ட பதிமூணுங்கிறது பதினாலு வயசு. தஞ்சாவூர் மார்க்கெட்டில் சந்தையில் படுத்திருப்பான், வேலை செய்வான், எல்லா கடையிலையும் ஹெல்ப் பண்ணுவான். அதனால் அந்த சந்தையிலே அந்த மார்க்கெட்லே அவனுக்கு ஒரு செல்ல பேர் சின்னமுத்து. சின்னமுத்துன்னு அடிக்கடி சத்தம் கேட்கும், கூப்பிடுவாங்க. எந்த வேலைக்குனாலும் அவனை கூப்பிடுவாங்க, அவன் ஹெல்ப் பண்ணுவான். அப்படி இருக்கும்போது ஒரு வெள்ளைக்காரர் கோட் சூட் போட்டு அந்த இடத்துல நின்று சந்தையில் சந்தைக்கு வர்ற மக்கள் மத்தியில் அவர் பிரசங்கம் பண்ணுறார். இதை கவனித்து கேட்குறான், புதுசாக இருக்குது. இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் பேசுகிறார். அந்த செய்தி அவன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த சந்தையில் ஒருத்தர், அவர் கூட ஒரு சின்ன டீம் வரும், அவங்க பாட்டு பாடுவாங்க, ஆண்டுடைய வார்த்தையை சொல்லுவாங்க. இவனும் கேட்குறான். கொஞ்ச நாள் கேட்குறான். பிறகு மெல்ல அந்த வெள்ளைக்கார்ட்ட போய், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் சாமி, எனக்கு நீங்கள் சொல்லணும், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நான் வர்றேன், எனக்கு நீங்கள் அந்த உங்கள் சாமியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அவன் தஞ்சாவூரில் மிஷினரிமார் தங்கி இருக்கிற அந்த சென்டருக்கு போகிறான். அந்த சென்டருக்கு போகிறான். அவன் கெஞ்சி கேட்குறான், நான் எனக்கு ஆனா அவனா எழுத தெரியாது, எனக்கு நான் படித்ததே கிடையாது, எனக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா, எனக்கு வயசானா பதினாலு வயசாயிட்டு சொல்லிக் கொடுப்பீங்களா? அவனை ஒன்றாம் கிளாஸ் சேர்க்குறாங்க. பதினாலு வயசு பையன் ஒன்றாம் கிளாஸ். ஒரு மாதத்தில் ஒன்றாம் வகுப்பு பாடத்தை படிக்கிறான். அடுத்த மாதம் ரெண்டாம் வகுப்பு பாடம், அடுத்த மாதம் மூணாம் வகுப்பு பாடம். ஒரு வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட எட்டாம் கிளாஸ் கிட்ட வந்துட்டான். ஒரு வருஷத்துக்குள்ளே நிறைய படிக்கிறான். அப்படியே அவன் ரெண்டு வருஷத்துக்குள்ளே நல்லா படிக்கிறான், நல்லா படிக்கிறான். அவன் அவன் பேப்டிசம் பெறுறான், ஏசப்பாவை ஏற்றுக்கொள்கிறான். முன்னால் ஒரே ட்ரெஸ்ஸோடு வந்தான், ஒரு துண்டு தான் உடுத்திருப்பான்.
அதான் அவன் ட்ரெஸ்ஸு. இப்போ அவனுக்கு அநேக ட்ரெஸ். அவனுக்கு வேஷ்டி, மேலே ஒரு பனியன். அந்த காலத்தில் முண்டா பனியன் சொல்லுவாங்க. வித்தியாசமாக இருக்கும், ரெண்டு கை இருக்கும். அது ஒரு ஒரு வித்தியாசமான பனியன். அதான் ட்ரெஸ்ஸு, ஆண்களுடைய ட்ரெஸ்ஸு. அதுக்கு மேலே ஒரு கோட்டு கொடுப்பாங்க. இவன் பத்து வரைக்கும் படித்ததுனால அவனுக்கு கோட் கொடுத்துட்டாங்க. உபதேசியார் ட்ரைனிங் படிக்கிறான், பைபிள் படிக்கிறான். கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு ஆகுது. அவன் அழகாக ஆராதனை நடத்த ஆரம்பிக்கிறான், பாடல் ஆராதனை நடத்த ஆரம்பிக்கிறான், அழகாக பிரசங்கம் பண்ணுறான். இப்போ அந்த கோர்ஸ்லாம், பைபிள் கோர்ஸ்லாம் படிச்சுட்டான். இதெல்லாம் நடத்துனது யார்? ஸ்வாட்ஸ் ஐயர். ஸ்வாட்ஸ் ஐயர் ஒரு தேவ மனிதன். ஜெர்மனி தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து இயேசுவை கற்றுக் கொடுத்த ஒரு பரிசுத்தவான், ஒரு தந்தை, ஒரு மிஷினரி அப்போஸ்தலர். அவர்கிட்ட கேட்குறான், நான் அது உபதேசியார் பிரதிஷ்டை பண்ணுறாங்க, இன்றையிலிருந்து நீ உபதேசியார். அந்த பிரதிஷ்டை பண்ணுற அன்னைக்கு ஸ்வாட்ஸ் ஐயரை தனியாக சந்தித்து, என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலிக்கு அப்பால் சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்குது, என் சொந்த ஊரில் இந்த ஏசப்பாவை பற்றி போய் நான் சொல்லணும், அது எனக்கு ஆசை. எங்கள் அப்பா அம்மா இல்லை, ஆனால் என்னுடைய உறவுகள்லாம் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு நான் ஏசப்பாவை சொல்லணும், என்னை அனுப்பி வைங்கன்னு கேட்குறான். அந்த காலத்தில் அந்த மாட்டு வண்டி விட்டாச்சுன்னா வேறு வழி கிடையாது. அந்த காலத்தில் ரோடு கிடையாது, கார் கிடையாது, பஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலம். கிட்டத்தட்ட நாலு நூற்றாண்டுக்கு முன்னால் அவன் கால்நடையாக அந்த வண்டி பாதை கொஞ்சம் சுற்றி வர்றதுனால கால்நடையாக ஒரு ஷார்ட் ரூட்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆறுகளை கிராஸ் பண்ணணும். நீச்சல் அடித்தே தான் கிராஸ் பண்ணணும். அப்படி கிராஸ் பண்ணி நெல்லை நாட்டுக்கு வந்து அவங்க சொந்த ஊருக்கே வர்றான். இப்போ அவன் தலையில் தலப்பா கட்டியிருக்கான், ஒரு கோட் போட்டிருக்கான், தார்பாச்சி கட்டின வேஷ்டி கட்டியிருக்கான், செருப்பு போட்டிருக்கான். அவனை பார்த்தா ஒரு புது ஆள், பழைய ஆள் இல்லை, அவன் புது ஆளாக நிற்கிறான். அவங்க சித்தி சித்தப்பாவை பார்க்குறான்.
அவங்களுக்கு இயேசுவை கூறுகிறான். முதல் மீட்டிங் முதல் மீட்டிங் அங்கே நடக்குது, அந்த கிராமத்தில் நடக்கு. அருமையானவர்களே, முதல் மீட்டிங் நடக்குது. ஜனங்கள் ஆண்டவரை அறிகிறாங்க. அங்கேருந்து அப்படியே தெற்க போகிறான், ஒவ்வொரு வரைக்கும் போகிறான். ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு நாள் கூட்டம். ஜனங்கள் ரொம்ப கவனமாக கவனிக்காங்க. கையில் ஒரு பெரிய புக் வச்சுருக்கான், பைபிள் பெருசாக இருக்குது. அந்த காலத்தில் பைபிள் சின்னதாக கிடையாது, பெருசாக இருக்கும். ஏன்னா முழு பைபிளும் பெருசாக வெயிட்டாக இருக்கும். அதை தான் கையில் வச்சுருக்கான். அது சீகன்பால் ஐயர் மொழிபெயர்த்த அந்த பைபிள். அந்த பைபிள் அதை அதை சுமந்துக்கிட்டு தான் தெற்க வர்றான். அது ஒரு பெரிய பொக்கிஷம், அது சாதாரணமானதல்ல. ஒவ்வொரு கிராமத்துலேயும் அதில் ஒரு பகுதியை வாசிப்பான், சத்தியத்தை பிரசங்கம் பண்ணுவான். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிராமங்களில் அவன் ஒவ்வொரு நாள் ராத்திரியும் கூட்டம் நடத்துவான். ஒவ்வொரு நாள் ராத்திரியும் கூட்டம் நடத்துவான். ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. பேப்டிசம் கொடுக்குறான். பேப்டிசம் அவன் கொடுக்க முடியாது, அவன் உபதேசியர். பேப்டிசம் கொடுக்கறதுக்கு ஒழுங்கும் பண்ணுறான். ஆனால் பேப்டிசம் கொடுக்கக்கூடிய போதகர் வந்து தஞ்சாவூரில் தான் இருக்கார். ஒரு ஆயிரம் பேரை ரெடி பண்ணுறான். ஆயிரம் பேரை ரெடி பண்ணுறான். ஆயிரம் பேரை ரெடி பண்ணிவிட்டு தஞ்சாவூருக்கு தகவல் அனுப்புகிறான். அந்த காலத்தில் ரன்னர் தந்தியோ அல்லது தபாலோ அது அந்த டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ரன்னர் ஒருத்தன் வந்து கொண்டு போய் கொடுக்கணும். அவன்கிட்ட பணம் கட்டி கடிதம் மூலமாக அழைப்பு கொடுக்குறான். அங்கிருந்து போதகர்களை அனுப்புங்க, நான் பேப்டிசம் கொடுக்க முடியாது, உபதேசியர், எனக்கு போதகர்களை அனுப்பித்தாங்கன்னு கேட்குறான். ஒருத்தர் வர்றார், ஒரு போதகர் வர்றார், ஒரு போதகர் வர்றாரு, வண்டியில் வர்றார். அவருக்கு அவர் கூட பட்லர்ஸ், அவர் கூட ஒரு கூட்டம் மக்கள் உதவியாக வர்றாங்க. அவங்க சாப்பிக்கிற சாப்பிட்றது தான் அவர் சாப்பிடுவார் அந்த போதகர். இவங்க சாப்பிட்றத சாப்பிட மாட்டார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் உழைப்பில் ஆயிரக்கணக்கான மக்கள் பேப்டிசத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் அறியணும்னு ஆவலோடு இருக்காங்க. அந்த தாமிரபரணி ஆற்று பக்கம் எல்லாரையும் கூட்டினான். எல்லாரையும் கூட்டி ஒரு மூணு நாள் தங்க வச்சான். மூணு நாள் தங்க வச்சான். அப்போ அந்த பகுதிக்கு ஒரு தலைவர் ஒருத்தர் உண்டு.
அந்த பகுதி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான க கிராமங்களுக்கு ஒரு தலைவர். அவர் சொன்னது தான் மக்கள் கேட்பாங்க. அப்படிப்பட்ட தலைவர். அவரும் கூப்பிட்ருக்கான், வாங்க எங்களுடைய போதகர் வந்து செய்தி கொடுப்பார், பேப்டிசம் கொடுப்பார், நீங்கள் விரும்புனா பேப்டிசம் எடுங்க, இதெல்லாம் சொல்லி அவ தலைவரையும் கூப்பிட்ருக்கான். அப்போ அந்த தலைவர் மூணு நாளும் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கார். தஞ்சாவூர்லேருந்து வந்த போதகர் இவங்க சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட மாட்டார். தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வந்த அரிசி, தஞ்சாவூர்லேருந்து வந்த பட்லர்ஸ் அவங்க சமைக்கிற சாப்பாடை தான் அந்த போதகர் சாப்பிட்ருக்கார். பேப்டிசம் அன்னைக்கு கடைசி நாள் பேப்டிசம் பேப்டிசம் அன்னைக்கு பேப்டிசம் அன்னைக்கு அந்த தலைவர் நிறுத்துன்னு சொன்னாராம். யாரும் பேப்டிசம் எடுக்கக்கூடாது, யாரும் பேப்டிசம் எடுக்கக்கூடாது. ஆயிரம் பேர் ரெடியாக தண்ணிக்குள்ள தண்ணி பக்கம் நிற்காங்க. பேப்டிசம் கொடுக்க பாஸ்டர் ரெடியாக இருக்கார். என் கையினால் என் வீட்டிலேருந்து கொண்டு வந்த அரிசியை சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த போதகர் இதை சாப்பிட்டு காட்டணும். இந்த கிறிஸ்தவ போதகர் ஒரு புது சாமியை நமக்கு சொல்கிறாரு. நான் கொண்டு வந்த இந்த சாப்பாடை அவர் சாப்பிட்டாருன்னா நம்ம எல்லாரும் ஆயிரம் பேர்ன வந்திருக்கிற அத்தனை பேரும் பேப்டிசம் எடுப்போம். அவர் அப்படியே அந்த போதகர் நிற்கிறார். அந்த போதகர் கொஞ்சம் உயர்ந்த ஜாதி, இவங்க வேற ஜாதி. இவங்க சமைச்ச சாப்பாடை அந்த போதகர் சாப்பிட மறுத்துட்டார். துவக்க கால சரித்திரத்தை சொல்கிறேன். அவர் அப்படியே வண்டியில் ஏறி பேப்டிசம் கொடுக்காம தஞ்சாவூருக்கே புறப்படுறாரு. இந்த பேப்டிசம் என்னது? துவக்க கால சரித்திரம் அது. அங்கே போய் அது தவறான கூட்டம். அந்த அந்த சின்னமுத்து இப்போ பேப்டிசம் பேர் வந்து தாவீது, தாவீது சுந்தரானந்தம் என்கிற பேரில் பேப்டிசம் எடுத்து புது பேரில் தான் இருக்கார். அந்த தாவீது சுந்தரானந்தம் உபதேசியாருடைய ஆட்கள் அவங்களுக்கு பேப்டிசம் கொடுக்க முடியாது. இந்த தவறான ரிப்போர்ட் தஞ்சாவூரில் கொடுத்துட்டார் ஸ்வாட்ஸ் ஐயர்கிட்ட.
சில காலம் அந்த ஊழியம் நின்று கிடந்து. ஆனால் இவர் ஊழியம் செய்துட்டே இருக்கார். இவர் ஊழியம் செய்துட்டு பேப்டிசம் தான் பெறல, சபையை நடத்திக்கிட்டு இருக்கார். சபைகள் உருவாகி பெருகிட்டே தான் இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு வெளிநாட்டு ஒரு மிஷினரி, கோலாப்புன்னு நினைக்கிறேன், ஒரு வெளிநாட்டு மிஷினரி, அவர் அனுப்பி வைக்கிறாரு ஸ்வாட்ஸ் ஐயர். அவர் வர்றார். அவர் வந்து இந்த சபைகளை சந்திக்கிறார், விசுவாசிகளை சந்திக்கிறார். இவங்க நல்ல விசுவாசத்தில் வளர்ந்துட்டாங்க. இப்போ பேப்டிசம் பெறலை, ஆனால் நல்லா வளர்ந்துருக்காங்க, வசனம் படிக்கிறாங்க, விசுவாசத்தில் வளர்ந்துருக்காங்க. அப்போது தான் பேப்டிசம் நடக்க ஆயிரக்கணக்கான மக்கள் பேப்டிசம் பெற்றாங்க. அன்றைக்கு இருந்த அந்த ஜாதி இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கு இருக்குது. அது போகலை இன்னும். அது போகணும், அது போகணும். அருமையானவர்களே, அவர் சபை வளர்க்குறார். அவர் பேப்டிசம் கொடுத்துட்டு அவர் மறுபடியும் தஞ்சாவூர் போயிட்டார். அந்த போதகர் ஆண்டவருடைய கிருபையினால் சபை வளர்ந்தது. எழுபத்தி மூணு ஆலயம் கட்டுறாங்க. நம்ம சின்னமுத்து என்ற தாவீது சுந்தரானந்தம் மூலமாக எழுபத்தி மூணு ஆலயம் கட்டப்படுது. எழுபத்தி மூணு. அதில் முதல் ஆலயம் முதலூர் என்ற இடத்துல கட்டப்படுது. அந்த முதல் ஆலயத்துக்கு தான் அந்த காலத்தில் வேற பேர் இருந்து, அந்த முதல் ஆலயம் கட்டப்பட்ட இடத்துக்கு முதலூர் என்ற பெயரை கொடுத்துட்டார். முதலூர். எவரெஸ்ட்னு சொல்லி ஒரு கடவுளுடைய மனிதன், ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் வெளிநாட்டுக்காரர். அவர் உதவியினால் அந்த அந்த முதலூர் இடத்தையே விலைக்கு வாங்கி சின்ன சின்ன வீடுகளை கட்டி மத்தியில் ஒரு ஆலயத்தையும் கட்டினார். எவரெஸ்ட் என்ற பிஸ்னஸ் மேன் உதவியினால் நமது தாவீது சுந்தரானந்தர் அந்த ஆலயத்தை கட்டினார், முதலூர். அதுக்கு பிறகு எழுபத்தி மூணு ஆலயங்கள் ஒவ்வொரியிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும், எருசலேம், இங்கெல்லாம் எருசலேம்னா திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு எருசலேம் இருக்குது. ஏராளமான ஆலயங்கள் கட்டப்பட்டது. முதல் முறை அங்கே அந்த பகுதியில் அப்போது ஜமீன்தார்கள் இருந்தாங்க. இந்த ஜமீன்தார்கள் ஜமீன்தார்கள் திருச்சபையை அழித்தார்கள். அந்த காலத்தில் அம்பு வச்சுருப்பாங்க. அம்புல நெருப்பு வச்சு அந்த அம்பை எய்து ஊருக்கு வெளியே இருந்தே ஆலயத்தை தீ வைப்பாங்க. அம்பை எய்து எய்து தீ வச்சிருவாங்க. ஆலயம் அந்த காலத்தில் கட்டடம், கல் கட்டடம் கிடையாது, ஓலை, பனை ஓலையினால் கட்டப்படுற சைடு சுவர், கூரை எல்லாமே பனை ஓலை. அதை எரித்தாங்க. எழுபத்தி மூணு ஆலயங்கள் எரிக்கப்பட்டது. ஜமீன்தார்கள் மூலமாக எழுபத்தி மூணு ஆலயங்கள் எரிக்கப்பட்டது. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த நாள் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அப்படியே அந்த திருச்சபை அழிஞ்சு போச்சுட்டுதா, அல்லது திருச்சபை எப்படி வளர்ந்தது? ஏன்னா எழுபத்தி மூணு ஆலயத்தையும் ஜமீன்தார்கள் ஆட்கள், ஜமீன் ஜமீன்தார்கள் சேனை, ஒரு சேனையை வச்சுருப்பாங்க, சேனையை வச்சுருப்பாங்க, குதிரைகள் வச்சுருப்பாங்க. அவங்க மூலமாக சபை அழிக்கப்பட்டது. அவங்க ஆலயத்தை தான் எரிக்க முடிச்சதை தவிர மனிதர்களை ஒன்றும் செய்ய முடியல. அடித்தாங்க, உதைச்சாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்பதை நான் அடுத்த முறை கூறுகிறேன். அப்படியே நாம் ஜெபிப்போம். இயேசுவே, ஒரு தனி மனிதன், ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு பையன், ஒரு சின்ன முத்து, ஒன்றுமே இல்லை அவனுக்கு. இடுப்பில் கட்டின துண்டு, அது தவிர அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன குச்சி, ஒரு சின்ன கம்பு அவன் கையில் இருக்கு. இது தவிர அவனுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவனை கொண்டு, தாவீதை கொண்டு ஒரு பெரிய பெரிய காரியத்தை செய்கிறேன். அதே போல் திருநெல்வேலி ஜில்லாவில் ஒரு சிறுவனை கொண்டு திருச்சபையை உதயமாக்கினீர். சமுதாயம், ஜமீன்தார்கள் அதை அழித்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்தது? ஆண்டவரே, சரித்திரத்தை கேட்க எங்களுக்கு நீர் கிருபை செய்தீரப்பா, எங்களுக்கு உதவி செய்யும். அவருடைய வரலாறு எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கட்டும். இயேசுவே, இதை கேட்கின்ற அனைவரையும் ஆசீர்வதியும். சின்னமுத்துவை பயன்படுத்தினது போல இதை கேட்கின்ற அனைவரையும் பயன்படுத்தும். இயேசுவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.